ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வித்மகே சாந்த ரூபாய திபிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் இன்றைக்கி நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க இருக்கோம். அந்த காலத்தில் சமஸ்தானங்கள் அப்படின்னு அதிகம் உண்டு. கேள்விப்பட்டுகள? சமஸ்தானம், புதுக்கோட்டை சமஸ்தானம், ராமநாதபுரம் சமஸ்தானம், மைசூர் சமஸ்தானம், இந்த மாதிரிலாம் சொல்லுவாள். இவா தான் இவா கண்ட்ரோலில் தான் எல்லாமே இருக்கும். அந்த பகுதி, அங்கே இருக்கிற கோவில்கள், அங்கே இருக்கிற வளர்ச்சி எல்லாமே அந்த சமஸ்தானத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். வெள்ளைக்காரெல்லாம் வந்த பிறகு நிறைய மாறி போச்சு. சமஸ்தானங்கள்லாம் அரசோடு சேர்ந்தது, நிறைய மாறி போச்சு. அப்படி தான் திருவாங்கூர் சமஸ்தானம்லாம் அப்படி தான் சமஸ்தானம். இந்த சமஸ்தானத்தில் இருக்கிறவ வந்து ராஜான்னு சொல்லுவாள். புதுக்கோட்டை ராஜா, சிவகங்கை ராஜா, ராமநாதபுரம் ராஜா, மைசூர் ராஜா அப்படின்னு சொல்லுவாள். அங்கே இருக்கிறவாள் ராஜா. இன்றைக்கும் நம்ம பார்க்குறோம் இல்லையா, மைசூரில் தசரா, அதாவது நவராத்திரியின் போது அந்த மைசூர் சமஸ்தானத்து ராஜா வந்து இதெல்லாம் கலந்துட்டார்னு போடுவாள், நியூஸில் போடுவாள். இன்றைக்கும் அவள் ராஜா தான். இது மாதிரி கர்நாடகாவில் சாண்டூர் சமஸ்தானம் அப்படின்னு ஒன்று உண்டு. சாண்டூர் இந்த ஊர் பேர். இந்த சமஸ்தானம் ஹாஸ்பெட், ஹம்பி இதெல்லாம் உள்ளடக்கினது. இந்த பகுதிகளெலாம் அந்த சமஸ்தானத்துக்குள்ளே வரும். இதுபோல் பல ஊர்கள் இருக்குது. சும்மா ஒரு ரெண்டு சொன்னேன். இப்போ இதெல்லாம் எதில் இருக்குன்னா பெல்லாரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. டிஸ்ட்ரிக்ட்னா பெல்லாரி. இந்த சாண்டூர் சமஸ்தானத்தில் அந்த வழி வழியாக வரக்கூடிய ராஜாக்கள் kanchi kamakoti peetham பக்தர்கள். இந்த பீடத்தோட அத்தியந்தமான பக்தர்கள்.
Kanchi மகா பெரியவர் ஒரு முறை ஹாஸ்பிட்டலில் தங்கியிருந்தார். ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவோம், ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவோம். ஹாஸ்பிட்டலில் தங்கியிருந்தார். அந்த ஹாஸ்பிட்டலில் mahaperiyava ஒரு சிவன் கோவில், அந்த சிவன் கோவிலில் Periyava தங்கியிருக்கார். ஒரு யாத்திரையாக போகிற போது அங்கங்கே ஒரு ஒரு இடத்துல தங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாள். அந்த ஊரில் இருக்கிறவா, அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய நிலச்சிவாந்தார்கள், இது போல் சமஸ்தானத்தில் இருக்கிறவாள்லாம் என்ன பண்ணுவா, Periyava எங்கள் ஊரில் நீங்கள் ஒரு ஒரு மாதம் தங்கணும், சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணணும், எங்களையெல்லாம் அனுகிரகிக்கணும் அப்படின்னு பெரியவாட்டு சொல்லுவாள். அதுபோல் Periyava வந்து ஹாஸ்பிட்டலில் தங்கியிருக்க. நவராத்திரி காலம் அது. ஒரு நவராத்திரி அப்படிங்கிறது நம்ம பாரத தேசத்தோட ஒரு முக்கியமான திருவிழா. நவராத்திரி, சிவராத்திரி இதெல்லாம் அதிக பக்தர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆன்மீக பெருவிழா. ஒரு சாதாரணமான சிவாலயத்தில் கூட நவராத்திரி வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். அதே போல் சிவராத்திரி வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். சிவராத்திரிங்கிறது சிவனை கொண்டாடக்கூடிய திருவிழா, நவராத்திரிங்கிறது அம்பாளை கொண்டாடக்கூடிய திருவிழா. ஒன்பது நாட்கள் திருவிழா. mahaperiyava என்ன பண்ணுவார், நவராத்திரி எந்த இடத்துல பூஜை பண்ணினாலும் அந்த அம்பாள் பூஜை ஒன்பது நாட்கள் mahaperiyava பெரும்பாலும் அமைதி, அதாவது மௌனத்தில் இருப்பார். ரொம்ப விசேஷமாக நடக்கும். இந்த ஹாஸ்பிட்டலில் Periyava தங்கி இருக்கிறப்ப அது நவராத்திரி காலம். அது அந்த சிவாலயத்தில் Periyava தங்கியிருந்து நித்தமும் பூஜைகள் செய்து வருகின்ற பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்து அவர்களுக்கு பிரசாதம் கொடுத்து Periyava அனுப்பிச்சு வைக்கிறார். இந்த ஹாஸ்பிட்டலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர், சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் சாண்டூர். இந்த சாண்டூர் சமஸ்தானத்து ராஜா mahaperiyava வந்திருக்கார், நம்ம பகுதிக்கு வந்திருக்கார், நம்ம ஊர் பக்கத்தில் கேம்ப் இருக்கார், அந்த மகானை நம்ம தரிசனம் பண்ண போகணும் அப்படின்னு அந்த சாண்டூர் ராஜா பெரியவாளை தரிசனம் பண்ண போகணும்னு தீர்மானிக்கிறார். இதில் பாருங்க, ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மெல்லாம் இன்றைக்கி யாரான ஒருத்தரை பார்க்க போகணும், ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு நண்பரை பார்க்க போகணும், ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போய் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு வண்டி வாகனத்தை எடுத்துக்கிறோம். நம்மக்கிட்ட டூ வீலர் இருக்கலாம், கார் இருக்கலாம், இல்லாட்டி ஏதான வண்டியை நம்ம ஹையர் பண்ணிக்கிறோம். வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு கோவிலுக்கு போகணும் அப்படின்னா அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு கூட நம்ம வண்டி வாகனங்களைத்தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த சாண்டூர் ராஜா முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற மகாபெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்கு அவர் நினச்சா ஒரு கார் எடுத்துன்னு இருக்கலாம், ஒரு குதிரை வண்டி எடுத்துட்டு இருக்கலாம், ஒரு சாரட் வண்டி எடுத்துட்டு இருக்கலாம், எத்தனையோ வாகனங்களை பயன்படுத்தி கொண்டிருக்க முடியும்.
ராஜாவை யாருன்னு கேட்க முடியுமா? நம்ம சொல்லுவோம் இல்லையா, வீட்டில் கொஞ்சம் மிதப்பாக ஒருத்தன் தெரியிறான்னா காலையில் ஒரு சட்டை போடுவான், சாயங்காலம் இன்னொரு சட்டையை போடுவான். அப்போ கேட்பாங்க, அந்த துணியெல்லாம் துவைக்கிற வீட்டில் இருக்கிறவனுடைய சகோதரியோ அவனுடைய அம்மாவோ கேட்பாங்க, என்ன மனசில் பெரிய ராஜான்னு நினப்ப உனக்கு அப்படிம்பாங்க. நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம், கார்த்தால ஒரு சட்டை, சாயங்காலம் ஒரு சட்டை, அப்படியே அப்படியே ஒரு மினிக்கிண்டே போகிறதுன்னு சொல்லுவா இல்லையா? மனசில் பெரிய ராஜான்னு நினப்போ அப்படிம்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ராஜாங்கிறவர் ஒரு படாடோபமானவர். கார்த்தால ஒன்று போடலாம், ட்ரெஸ் போடலாம், சாயங்காலம் ஒன்று போடலான்றது நமக்கு புரிகிறது. இந்த ராஜா முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு மகாபெரியவளை தரிசனம் பண்ண போகணும்னா அவருக்கு பலவிதமான வசதிகள், பலவிதமான வாகனங்கள் அவருக்கு உண்டு. ஆனால் அவர் எப்படி போனார் தெரியுமா? அதாவது தனது குலகுருவை தரிசனம் பண்ண போகிறோம். நமது சமஸ்தானத்தினர்கள், நமது முன்னோர்கள் தொன்று தொட்டு வணங்கக்கூடிய ஒரு குருவை நாம் வணங்கப் போகிறோம் அப்படின்னா அந்த குருவை எப்படி வணங்க வேண்டுமோ அப்படித்தான் வணங்கணும் அப்படின்னு அவர் தீர்மானிக்கிறார். ஒரு பக்தி அப்படிங்கிறது சாதாரணம் இல்லை. ஒரு பீச்சுக்கு போகிறோம், ஒரு பீச்சுக்கு போகிறோம், எப்படி வேணாலும் போகலாம். ஒரு கோவிலுக்கு போகிறோம், எப்படி வேணாலும் போக முடியுமா? சில கட்டுப்பாடுகள் உண்டு. இதன் தொடர்ச்சி என்ன? அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.